டபுள் டபுள் 3 பேர்
நிற்குமாடா இதா?
தூக்கிடா. நிக்குமா? காத்துனாடா டேய், எல்லாமே ஆளுங்க நம்மளுக்கு கம்முன்னு இரு. நிக்காதண்ணா. தூக்குடா நீ, நான் பாத்துக்கிறேன்.
அப்போ 20 நாளைக்கு தெளிக்கணுமா? நீ எப்படி வந்து இது மாதிரி டைமில் வரும்? சாயந்தர டைமில்
நான் பாத்துக்கிறேன்.
விசு புறப்பட்டார்.
ஏய் போடுறா ஸ்டோரியா.
ஏய் டேய் அப்படியே கொஞ்சம் தெளிச்சுன்னு போயினேன்னு போடா. தண்ணி டேய் போட்டோ நீ எங்கே போடா. தண்ணி தண்ணி இந்த தண்ணி போட்டோ எடு. தண்ணி போட்டோ எடு.
ஏ பொண்ணா
மச்சான் குளம் ஃபுல்லாக வரணும்.
பாதி தண்ணா பஸ் போ தண்ணா.
போதும், இந்த பாதி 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 ஆயிடுறா. சரியா? டே டே பைத்தியம், அது பாதி தெளிச்சு பாதி பாதி ஊற்றினே போடா. அவ்வளோதான். இந்த பக்கம் எங்கடா இருக்குது பாசா? அந்த பக்கம் தான் பாசம் அதிகம். சார் வணக்கம் சார். வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னீங்களே, வீடியோ எடுத்து அனுப்புகிறேன் சார். தண்ணி இப்போ நல்லா க்ளீனாக கொஞ்சம் தெளிவாக இருக்குது சார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8 நாள் தெளிச்சிக்கிறோம் சார். 8 நாள் தெளிச்சிக்கிறோம். இப்போது தண்ணியுடைய இது சார் க்ளீனாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாசனை வரல சார், தண்ணியில் க்ளீனாக இருக்குது சார். சார் மேபி பார்த்தீங்கன்னா 30வது நாளே இந்த ரிசல்ட் தெரிஞ்சிது சார். அதுக்கப்புறம் கிளியர் ஆயிடுச்சு சார். இது கூட நாங்கள் ரூப் சந்தா மீனும் விட்டோம் சார். அதுவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிச்சு சார். ஏன்னா இது விட்டால் பாசிங் வந்து தனித்தனியாக பிரியுது இந்த நம்ம போடுற இதுனால. அதை அந்த ரூப் சந்தா மீனுங்க வந்து சாப்பிடுதுங்க சார். அதனால சார் இப்போ அடர்த்தியாக இருக்கிற பாசியை மொத்தத்தையும் டிவைட் பண்ணி தனித்தனி தனியாக பிரிச்சிடுது சார் நம்ம கொடுக்குற ஃபார்முலா. அதை வந்து மீன் வந்து நல்லா சாப்பிட்ட உடனே இன்னும் தெளிவாயிடுது சார் குளம். நன்றி சார். உங்கள் முயற்சிக்கு நன்றி சார். மிக்க நன்றி சார். கடம்பத்தூர், திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் புதுப்பட்டு கிராமம், ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் குளம் கோவில் சார். நன்றி. ஏதோ கோயில் சார், கோயில் பக்கத்தில் இருக்கிற குளம் சார். குளம் வந்து ட்ரோன் மூலிமா இருக்குது சார்.